ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவனுடைய தகுதியை தீர்மானிப்பதில் அதிகமாக செல்வாக்கு செலுத்துவது அவனுடைய இளமை காலம். இந்த இளமை காலத்தை சரியான முறையில் ஒழுங்கமைத்து கொண்டவர்கள் தன்னுடைய முழு வாழ்க்கையையும் உயர்ந்த தகுதியுடையதாக அமைத்து கொள்வார்கள். அதிலும் குறிப்பாக கட்டிளமை பருவம் என்பது மனித வாழ்க்கையில் ஓர் அழகான பருவம். நிஜ வாழ்க்கையை விட கற்பனை உலகில் இன்பம் காண்கின்ற பருவம். அடிப்படை தேவைகளை விட அன்பு தேவைக்கு அதிகளவான முக்கியத்துவம் வழங்கப்படுகின்ற பருவம். தனக்கு விருப்பமான துறைகளில் அல்லது தான் நாடிய விடயங்களை மிகுந்த உத்வேகத்துடன் ஆற்றுகின்ற பருவம். சிறு சிறு தோல்விகள் கூட சில வேளைகளில் அதிகமாக எம்மை பாதிக்கின்ற பருவம். தன்னுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கும் அழகாக்கிக் கொள்வதற்கும் இந்த கட்டிளமை பருவத்தில் எவ்வாறான வாய்ப்புகள் கிடைக்கின்றதோ அதேபோல அதற்கு மாற்றமான வழிகளில் செயற்பட்டு தங்களுடைய முழு வாழ்க்கையையுமே அழித்து கொள்வதற்கு அதிகமான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்ற பருவமும் இந்த கட்டிளமை பருவம்தான். இந்த வயதில் நட்பு என்ற வட்டத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் வழங்குகின்றார்களோ அதேபோல தன்னுடைய வாழ்க்கை துணையை தேடிக்கொள்வதற்கும் இங்கு அதிகமான முக்கியத்துவம் வழங்கப்படுவதை காணலாம். கட்டிளமை பருவத்தில் தேடிக்கொள்வது நட்பும் வாழ்க்கை துணையும் மட்டுமல்ல, அதையும் தாண்டி எமது முழு வாழ்க்கைக்குமான தகுதியின் அடிப்படை இங்குதான் கட்டியெழுப்பப்படுகின்றது. இளம் வயதில் தன்னை அழகாக வடிவமைத்து கொண்டவர்கள் உயர்ந்த தகுதியுடனும் கௌரவமாகவும் தன்னுடைய முழு வாழ்க்கையுமே கடத்தி செல்வார்கள். குடும்பத்தை விட்டு நண்பர்கள் வட்டத்தினுள் அவர்கள் சேர்வதற்கும் காரணம் இந்த அன்பு தேவைதான். கல்வியை கைவிட்டு தன்னுடைய வாழ்க்கை துணையை தேடிக்கொள்வதற்கும் அல்லது கற்பனை உலகில் வாழ்வதற்கு காரணமும் இந்த அன்பு தேவைதான். கட்டிளமை பருவத்தில் இந்த அன்பு தேவையானது குடும்பத்தினரால் நிறைவு செய்யப்படுகின்ற போது தங்களுடைய அன்பு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு அவர்கள் வேறு இடங்களை நாடுவது குறைவாகத்தான் இருக்கும். ஆகவே பெற்றோர்களே, உங்களது குழந்தைகளை கட்டிளமை பருவத்தில் மிகச்சரியான முறையில் கையாளுங்கள். இதனூடாக எதிர்காலத்தில் அவர்கள் மிகச்சிறப்பாக வாழ்வதற்கான அடித்தளத்தை அமைத்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். பெற்றோரிடமிருந்து மிகச்சரியான முறையில் அன்பு தேவையை நிறைவு செய்து கொள்ளும் குழந்தைகள் தங்களுடைய நட்பு வட்டத்தை பெற்றோரை விடவும் முதன்மைப்படுத்த மாட்டார்கள். தேவை கோட்பாட்டின்படி அடிப்படை தேவைகள் நிறைவு செய்யப்படாத குழந்தைகளுக்கு கல்வியினை வழங்குகின்ற போது கற்றலில் அவர்களது கிரகித்தல் திறன் குறைவாகத்தான் இருக்கும். ஆகவே குழந்தைகள் எந்த விடயத்தை முதன்மைப்படுத்துகின்றார்களோ அந்த விடயத்தை நிறைவு செய்த பிற்பாடுதான் அவர்கள் சமநிலையான மனநிலையோடு இயங்க ஆரம்பிப்பார்கள். அன்பு தேவை முதன்மைப்படுத்தப்படும் இந்த வயதில் பெற்றோரிடமிருந்தும் குடும்பத்திடமிருந்தும் அந்த குழந்தைக்கு அன்பு தேவையை முழுமையாக வழங்குங்கள். கட்டிளமை பருவத்தில் அன்பு தேவை முழுமையாக நிறைவு செய்யப்படுகின்ற போது அந்த குழந்தைகள் தங்களை தாங்களே ஆளுமையுள்ள மனிதர்களாக வடிவமைத்துக் கொள்வார்கள். அதேபோல இந்த கட்டிளமை பருவத்தினரும் தங்களுடைய உணர்ச்சிகளுக்கு அதிகமான இடம் கொடுக்காது தங்களுடைய எதிர்கால திட்டங்களை மிகச்சரியான முறையில் வடிவமைத்து கொள்கின்ற போது தங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். தற்போது முதன்மைப்படுத்தப்படுகின்ற பிடிவாதங்கள் அனைத்துமே சிறு பிள்ளைத்தனங்கள் என காலம் ஒரு நாள் உணர்த்தும். சில வேளைகளில் அப்போது உங்களுக்கு வயதாகி இருக்கக்கூடும்.